ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து ஐம்பது நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது இருபத்தி அஞ்சாவது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் பதிவுலேருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரின்சஸ் கட்டிங் ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட்டிங் பண்ணி காமிக்க போகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் பழகக்கூடிய அளவுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்படியே நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி கிளாஸுக்கு வர்றவங்களாம் வந்தாச்சா?
வந்துட்டேன்.
வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
சரி, ராணி வந்தாச்சு. கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் சொல்லட்டும்.
சொல்லுங்க.
என்ன சொல்லட்டும் வேணாமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பிரகாஷ் சொல்லட்டா?
சொல்லுங்க.
நல்லா மண்டையா மண்டையா வாய் திறந்து சொல்ல.
சொல்லுங்க.
அதாவது வழக்கம் போல் ஒரு விஷயந்தான், அதை வந்து வேற கோணத்தில் சொல்கிறேன்.
ம். ம்.
பொதுவாகவே நம்மளோட ஏழ்மையோ நம்மளோட சூழ்நிலை இல்லைன்னா நம்மளோட வறுமையை நினச்சி ஏதாவது விமர்சனம் பண்ணுறது இல்லை கேலி பண்ணுறது தேவையில்லாத அபசொல் சொல்லி நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது மனசு உடஞ்சி போய் தலை குனிஞ்சு நிற்காதீங்க.
ம். ம்.
ஏன்னா எல்லாரும் அப்படி தான் செய்கிறோம். ஏன்னா ஒரு நாலு பேர் நம்மளை ஏதோ பேசுகிறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை, எந்த பிரச்சனையாக கூட இருக்கட்டுமே, ஏதோ பேசுகிறாங்கிறக்காண்டி தலை குனிஞ்சு அப்படியே நின்றுட்டே இருந்தோம்னா அப்படியே கீழே கீழே குனிஞ்சு போய் சொத்துன்னு விழுக வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளுக்கு இன்னும் மனசில் ரொம்ப தைரியம் வேணும். மன அதாவது ஒரு வைராக்கியம் இருந்தால் மட்டும்தான் அந்த சூழ்நிலையை வந்து நம்ம கடந்து போய் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி வரும் இல்லையா? அதனால் யார் என்ன சொன்னாலும் மனசில் போட்டு குழப்பிக்காமல் உங்களோட வழி என்னவோ அதை பார்த்து போய்கிட்டே இருங்க. ரைட்டா? இப்போ ஏதாவது நான் சொ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, எனக்கு நல்லா நீச்சல் தெரியும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சாக்கடையில் போய் தவறி விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கே உட்காந்து நீச்சல் அடிச்சுட்டே இருக்கக்கூடாது. என்ன ராணி, என்ன ஆகும்?
ஆமா. எழுந்திரிச்சிரணும். எழுந்திரிச்சிரணும். எழுந்திரிச்சு.
நீச்சல் அடிச்சுட்டே இருந்தால் எனக்கு நீச்சல் தெரியும்னு சொல்லி நீச்சல் அடிச்சுட்டே இருந்தால் நாரி போகும், நாரி நாரி நசு நசு போயிடும்.
<laughs> சாக்கட.
சரியா? சரியா சொல்கிறேன்னா வாயை திறந்து சொல்ல.
ம்.
ஆ அதாவது நம்மளுக்கு நீச்சல் தெரியுங்கிறது நம்மளோட இருக்கட்டும், அதுக்குன்னு சாக்கடையில் விழுந்தோங்கிறதுக்காண்டி போட்டு நீச்சல் அடிச்சுட்டு இருக்கக்கூடாது.
ம்.
எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்கணும். அப்போது நம்மளுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள் நம்ம மேலே விழுகும்போது அதை உதாசீனப்படுத்திட்டு போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம சேர வேண்டிய இலக்கு ரொம்ப ஈஸியாக கடந்து போக முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு சின்ன விளக்கத்தை தான் இப்படி சொல்லியிருக்கிறேன். புரிஞ்சவங்க எல்லாருமே புத்திசாலி, புரியாதவங்க வீடியோ தின்னொருட்டி ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணி இல்லை, ரீவன் பண்ணி பார்க்கணுமா?
ஆமா.
பின்னாடி போய் முன்னாடி பார்த்துட்டே வாங்க. சரியா சரியா சொல்கிறேன்னா?
<laughs> சரி.
சரியாக தான் சொல்லிட்டு, சரியாக சொன்னாலும் தப்பாக சொன்னாலும் வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், எல்லாமே புரிஞ்சிடும்.
<laughs>
இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறோம்?
ம். என்ன செய்ய போறோம்?
வாங்க வீடியோக்குள்ளே போகலான்னு சொல்ல போகிறோம்.
ஆ கரெக்ட்.
வாங்க.
ராணி, இப்போ இந்த ப்ளவுஸில் தான் நம்ம அந்த பிரின்சஸ் கட்டிங் போட போகிறோம்.
ஆ.
இது வந்து லைனிங், இது வந்து ஒரிஜினல் மெட்டீரியல் எடுத்திருக்கோம்.
சரி. ம். ம்.
இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சார்ட்டில் கட்டிங் போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரிஜினல் பீஸில் கட்டிங் பண்ணணும்.
ம். ம். ஆமா.
அந்த பிரின்சஸ் கட்டிங்கில் இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த சைஸுக்கு உட்பட்டவங்களுக்கு பேட்டர்ன் தேவையில்லை.
ரெண்டு. ம். தேவையில்ல.
அந்த ஆமாம், துணியிலே கட் பண்ணிக்கலாம்.
துணியிலே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா அவங்க வந்து ஆள் அந்தளவுக்கு வெயிட்டாக இருக்க மாட்டாங்க.
சரி. ம்.
அந்த கப் ஷேப்புக்கு வந்து துணி வேணுங்கிறதுனால தான் நம்ம அந்த பேப்பர் கட்டிங் போட்டு அதில் போடுறோம்.
ம். ஓ! சரி, சரி.
அப்போ முப் இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு சைஸுக்கு மேலே முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தி ரெண்டு அளவு கூட கூட ஆள் வெயிட் ஆக ஆக என்ன ஆகும்னா அந்த கப் ஷேப்புக்கு துணி வேணும் இல்லையா, அதனால் இதில் போட்டுட்டு அதில் எடுக்கிறோம்.
ம். ம். சரி.
ஏன்னா அந்த ஃப்ரண்ட்டில் அந்த ஷேப்பில் வந்து நம்ம கட்டிங்க்கு துணி வேணும், ஸ்டிச்சிங்காக துணி வேணும்.
ம். நல்லாருக்கும். சரி. ம்.
அதுக்காக இப்போது முப்பத்தி அஞ்சு தான் கட்டிங் பண்ண போகிறோம்.
ம்.
உனக்கு முப்பத்தஞ்சு சைஸ் தானே, அந்த முப்பத்தஞ்சு சைஸில் கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பேப்பர் இல்லாமலே நம்ம தச்சிட முடியும்.
ஆமா. ஆமா. ம். ம்.
இருந்தாலும் ப்ராப்பராக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காண்டி ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த சார்ட்டில் ட்ராயிங் பண்ணி காமிச்சிருவோம்.
பேப்பர் ஆ சரி. ம்.
நீங்கள் வழக்கம் போல் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றையோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்டுட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க.
ம்.
மார்க் தெரியுதா ராணி?
ஆ.
ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ போதுமா?
பதினாலு வச்சுக்கலாம். ம்.
சரி, இதை அப்படியே லெவல் பண்ணிக்கிறேன்.
ம்.
இது வந்து ப்ளவுஸோட ஹைட் என்ன ஹைட்டு.
ஹைட்டு. தையலுக்கு.
இது வந்து தையலுக்கு எவ்வளோ?
அரை இன்ச்.
அரை இன்ச்சு.
ம்.
இப்போ ஷோல்டரோட அளவு எவ்வளோ உனக்கு?
பதினாலு.
பதினாலில் பாதி ஏழு இன்ச்சு.
ஏழு.
உங்களுக்கு ஷோல்டர் அளவு எவ்வளோ வருதோ அதில் பாதி எடுத்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
தையலுக்கும் அதிலே சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா இதில் வந்து நம்ம கழுத்து அகலம் வைக்கிறனால கொஞ்சம் இறங்கும். அப்போ அந்த தையல் அதுக்குள்ளேயே சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து நிற்கும்.
ஓ! ம். ம்.
இப்போது மொத்த ஷோல்டர் அளவு ஏழு வச்சுருக்கோம்.
ஆமா.
இதில் ரெடி அளவு ஷோல்டர் எவ்வளோ வைக்கிறோன்னு பார்த்தோன்னா ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் ஒரு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு.
ம். அரை இன்ச்சு. இப்போ ரெண்டரை இன்ச்சு.
ஆமாம், இதில் கழுத்து நம்ம எவ்வளோ சின்னதுனாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே நான் பாக்ஸ் போடுறேன்.
ம். ம்.
போட் நெக்குன்னா வந்து நம்ம மூன்றரை இன்ச்சு தானே வைப்போம்.
ம்.
அந்த மூன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி நான் பாக்ஸ் போடுறேன்.
ம்.
போட்டுட்டு இந்த இருக்குல்ல, இதில் போட் நெக் வரைகிறது வந்து நம்ம விருப்பம் தான். அந்த நெக்கு நமக்கு எப்படி வேணுமோ அதை நம்ம ட்ராயிங் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இப்போ இதில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு வைக்கலாம், ஒரு இன்ச்சு வைக்கலாம், இல்லை ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம்.
ம்.
நம்ம எவ்வளோ தூரம் அதை கொண்டு போகிறோமோ அந்தளவுக்கு அந்த போட் வந்து ஷேப் கிடைக்கும்.
ஓ! சரி. ம்.
எங்கே அந்த இது இந்த இருக்குது, இந்த இருக்குது, இந்த இருக்கு இல்லையா, இந்த மூணு மார்க்கும் இல்லை தொடுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும்.
ஆம்கோல் ஸ்கிப். ம். ம்.
இந்த வச்சுருக்கேன்னா இது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இறக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கழுத்து அகலமாயிட்டே போகும்.
அகலமா. ம்.
கடைசியில் பா நெக் வந்துடும்.
ம்.
இப்போ போட் நெக் வரைஞ்சிட்டேன்.
ம்.
இது வந்து ஷோல்டரோட ரெடி அளவு.
ஷோல்டர்.
இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணோம்ல, இந்த ரெடி அளவுலேருந்து பதிமூன்றரை, சரியா?
ம். ஆ, ஆ.
இது வழக்கம் போல் வைக்கிறது தான். அந்த பதிமூன்றைலேருந்து உனக்கு முப்பத்தி அஞ்சு தானே?
முப்பத்தி அஞ்சு. ஆமா.
முப்பத்தி அஞ்சுனா முப்பத்தஞ்சில் பாதி பதினேழரை, பதினேழரையில் ரெண்டு இன்ச்சு கூட்டணும், பத்தொம்போதரை, ரைட்டா?
பாதி பதினேழரை. பதினேழரை. ம். பத்தொம்பதரை. ம். ம்.
பத்தொம்போதரையில் பாதி ஒன்பதே முக்கால்.
ஒன்பதே முக்கால். ம்.
இப்போ இது வந்து நம்ம க்ளோஸ் நெக்கு தைக்கிறோம்ல, ஃபுல்லாக போட் நெக்கு தைக்கிறோம்.
ம்.
அப்போ கேப்பே இருக்காது இல்லையா?
ஆ.
அப்போ அதில் ஒரு கால் இன்ச்சு ஃப்ரீயாக விட்டுட்டுனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நீ வந்து டைட்டாக போட மாட்டே இல்லையா?
ஃப்ரீயாக இருக்கும். ம்.
அதுக்கு ஒரு கால் இன்ச்சு நான் லூஸ் வைக்கிறேன். அது தேவைன்னா லூஸ் வச்சுக்கலாம், இல்லை நான் ஃபிட்டாக போடுவேன் அப்படின்னா எடுக்கிற அளவு அப்படியே வச்சுக்கலாம்.
இப்போ பத்து இன்ச். ஆ, இல்லைன்னா இப்போ பத்து இன்ச்சு வைக்கிறோம்.
பத்து இன்ச்சு நான் வைக்கிறேன்.
ம்.
வச்சுட்டு பதிமூன்றுலேருந்து எட்டு இன்ச்சு உனக்கு வந்து ஆம்கோல் அளவு நார்மல் கட்டிங்க்கு போடுறோம்.
ஆ, நார்மல் கட்டிங்கு நம்ம வைப்போம். ஆமாம்.
இப்போ வந்து இது பிரின்சஸ் அப்படி சொல்கிறதுனால ஷோல்டர் அகலப்படுத்துறதுனால ஆம்கோல் சின்னதாயிரும் இல்லையா?
ம். ஆ. ம்.
அப்போ என்ன பண்ணுறோம், அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கிடுறோம்.
ஆ, ஏழரை இன்ச் அப்போனா.
ஏழரை இன்ச்சு வைக்கிறேன், அரை இன்ச்சு கீழே இறக்குறோம்.
ம்.
இதே இது க்ளோஸ் நெக் தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கழுத்து சின்னதாயிரும், ஷோல்டர் பெருசாயிரும்.
ம். ஆ. ஓ, சரி சரி.
அப்போ இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு கிராஸ் எடுப்போம் இல்லையா? அப்போ இங்கே ஹாஃப் இன்ச்சு கிராஸ் எடுத்தோம்னா இங்கே ஹாஃப் இன்ச்சு கீழே இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கணும்.
ம். ம்.
அப்போ தான் இந்த ஆம்கோல் கரெக்டாக செட் ஆகும்.
இறக்கணும். ம். சரி.
ரைட்டா? இப்போ வந்து இந்த ரெடி அளவு மார்க் பண்ணிடலாமா?
ம்.
இது வந்து ப்ளவுஸோட ரெடி அளவு. ம் இப்போ நம்ம மார்க் பண்ணுறது வந்து ஃப்ரண்ட்டு.
ம்.
என்ன ராணி?
ஃப்ரண்ட்டு.
இது போக எப்பயுமே வந்து நம்ம பேக்கோட ஃப்ரண்ட் வந்து சைடில் ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்ப்போம்ல, அப்போ இதில் ஒன்றரை சேர்க்குற பதில் ரெண்டு இன்ச்சு சேர்க்கணும்.
இது தையலுக்கு விடுறோம். ஆமாம். ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாம்.
இது வந்து எப்பயும் வழக்கம் தான் இது. என்ன
ம்.
அப்புறம் தேவையில்லாத நம்ம வெட்டிக்கலாம்.
ஆ.
எதுவும் தப்பாக தைச்சிட்டுனா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகிக்கிறோம்.
ம்.
இப்போது ஆம்கோல் மார்க் பண்ணுறேன்.
ம்.
இந்த ஆம்கோல் மார்க் பண்ணுறேன். இது வந்து பேக் பீஸ்க்கு இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு எடுப்போம் இல்லையா?
ம். ஆமாம்.
இந்த ஒன்றே கால் இன்ச்சு வந்து பேக் பீஸ்க்கு எடுக்கிறது.
ம்.
இதை நான் சும்மா மைல்டாக போட்டு காமிக்கிறேன்.
ம்.
ஆனால் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம குடஞ்சி எடுக்கணும்ல, அதை வந்து இந்த தடவை ஈஸியாக சொல்லி கொடுக்க போகிறேன்.
ஆமாம். ம்.
இந்த இருக்கு இல்லையா, இந்த மார்க் கரெக்டாக அப்படி வைக்கிறோம்.
ம்.
இது வந்து பேக்குக்கு எடுக்கிறது.
ம்.
இப்போ ஃப்ரண்ட்டுக்கு குடஞ்சி எடுக்கும்போது எவ்வளோ எடுக்கணும், அளவு எவ்வளோ தெரியல, ஒருத்தவங்க முன்ன பின்னே எடுத்துகிட்டு கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ ஈஸியான வழி சொல்கிறேன்.
ம். ஆ. ம். ம்.
இந்த இருக்கு இல்லையா, அந்த முடிஞ்ச அளவுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு,
ம்.
முக்கால் இன்ச்சு ரைட்டா? அந்த முக்கால் இன்ச்சு அந்த லைனை கொஞ்சம் வெளியில் இழுத்துக்கணும்.
ம். ம்.
எவ்வளோ?
ம்.
முக்கால் இன்ச்சுன்னு எடுத்திருக்கேன்.
முக்கால் இன்ச்சு. ம்.
எடுத்துட்டு அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, ஷோல்டரில் கரெக்டாக வச்சுட்டு இப்போ கிராஸாக வச்சிடணும்.
ம். ம்.
இப்போ இதை எடுத்துருக்கோமா,
ம்.
நல்லா அழுத்தி போடுறேன். எடுத்துட்டு இதுலேருந்து ஒன்னே கால் வைக்கணும்.
ம். சரி.
இதுலேருந்து ஒன்னே கால் வச்சோம்னா இந்த இருக்கா, இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு.
ஃப்ரண்ட்டுக்கு இப்படி தான் எடுக்கணும்.
ஏன்னா இது வந்து ஃப்ரண்ட்டு தான், நம்ம பேக்கில் எப்படி எடுக்கணுங்கிறது காமிச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
இப்போ ஃப்ரண்ட்டில் சொல்லும்போது இந்த மார்க்கை கணக்கு பண்ணி நம்ம போடணும்.
சரி.
இந்த இருக்கு இல்லையா,
ம்.
அப்போ இது ரெண்டும் மேட்ச் ஆகுதா? அடியில் உள்ள கோட்டு ரெண்டும் மேட்ச் ஆகுதா?
ஆ. ம்.
இப்போது எவ்வளோ நம்ம எடுத்து குடஞ்சி எடுக்கிறோங்கிறது இதில் க்ளீனாக வந்துடும்.
ம். ம்.
இது ரெண்டும் இதில் போய் மேட்ச் ஆகிக்கிடும்.
ம்.
மேட்ச் ஆகும்போது இங்கே அழகாக தச்சு முடிச்சிடலாம்.
ம்.
ரைட்டா? இப்போ நம்ம எவ்வளோ எடுத்துருக்கோம்னா ஃப்ரண்ட்டுக்கு தான் இதை கட் பண்ணி எடுக்கணும்.
ஆ.
ஆனால் நம்ம பேக் பீஸ் எடுக்கும்போது இதில் கட் பண்ணி எடுக்கணும்.
ஆ சரி.
இது அப்புறம் கடைசியில் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை அழிச்சிடட்டா?
ஆ.
அழிச்சிட்டா உனக்கு மற்றவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்குல்ல, இதை அழிச்சிடுறேன். நமக்கு அந்த ஆம்கோல் மட்டும் எடுத்துக்கலாம், இதை அழிச்சிடும்.
ம். ம்.
ம் இது நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் எவ்வளோ எடுக்கணுங்கிறது ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
ம்.
ரைட்டா?
ரைட்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த பிரின்சஸ் கட்டிங் போட போகிறோம்.
ம்.
இங்கேருந்து எத்தனை இன்ச்சு வைக்கிறோம்? ஒன்பது இன்ச்சு வைக்கிறேன்.
ஒன்பது இன்ச்சு கிராஸ் உயரம். ம்.
ஆமாம், ஒன்பது.
ம்.
இப்போது இந்த ப்ளவுஸ் வந்து முப்பத்தி அஞ்சு.
ம். ஆமா.
அப்போ அதுக்கு கழுத்து எவ்வளோ வைப்போம்? மூணு இன்ச்சு வைப்போம் இல்லையா?
மூணு இன்ச்சு.
அது வந்து ஒரு அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன்.
ஆ. ம்.
ரைட்டா? அப்போ மூன்றரை, ஆ மூன்றரை இது சென்டர் பாயிண்ட்டு.
மூன்றரை. ம்.
அப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, சென்ட்ரு, இந்த ஆம்கோல் சென்டர்லேருந்து கொஞ்சம் மேலே போனாலும் பரவாயில்ல, கீழே போயிடக்கூடாது, இங்கே லூஸ் வரும்.
ம். ஆ. ஆ.
அதனால் இதை கனெக்ட் பண்ணி,
சென்டரா தான் எடுக்கணும்.
ஆமாம் இந்த போட்டிருக்கேன் இல்லையா, இந்த லைன் போட்டிருக்கேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதை அப்படியே கீழே ஸ்ட்ரெயிட்டாக நான் கொண்டு வரேன்.
ம்.
இப்படி கொண்டு வந்திருக்கேன். இது பிரின்சஸ் கட்டிங் போட்டிருக்கேன்.
ம். ம்.
இதிலேருந்து ஒரு கால் இன்ச்சு இருக்கு இல்லையா, இங்கே நம்ம டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் கனெக்ட் பண்ணி கால் இன்ச்சில்
ம். ஆமா. ஆ.
இந்த கால் இன்ச்சு வந்து கட் பண்ணி எடுக்க வேண்டியது.
ம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா இங்கே ஒன்றரை இன்ச்சு டாட் பிடிப்போம்ல, இந்த சென்டர் டாட்டுக்கு, அதில் ஒரு மார்க் பண்ணி ஒரு ஒரு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட் பண்ணணும்.
ஆமா. ம். ம்.
இந்த ஒரு இன்ச்சு எதுக்கு ஸ்ட்ரைட் பண்ணுறோன்னா பட்டி மடித்து தைக்கும்போது அந்த இடம் சுருக்கம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்காக.
ஸ்ட்ரெயிட்டா வர்றதுக்காண்டி.
அப்போ இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுத்துடுறோம்.
ஆ.
ஸ்ட்ரைட்டாக எடுத்துட்டு இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே ஒரு மார்க் வச்சுட்டு இந்த ஆஃப் இன்ச்சோட கொண்டாந்து இதை அணைச்சி விடணும்.
ம். ம்.
ஆஃப் இன்ச்சில் கொண்டாந்து இணைச்சிட்டோம்னா இந்த இடத்துல பாயிண்ட் வராது.
ம்.
அப்போது இந்த ரெண்டுத்தையும் கொண்டாந்து இப்படி ஒன்றா இணைச்சிடலாம்.
கர்வ் மாரி வளைச்சு கொண்டு வந்தோம்.
வளைச்சிட்டோம்னா அந்த ஷேப் வந்து அழகாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த கூர்மையாக இருந்துச்சுன்னா அசிங்கமாக இருக்கும்.
ஷார்ப்பா இருக்காது. ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை வெட்டி எடுக்கிறோம்.
ம்.
இதை கட் பண்ணி எடுத்துடணும்.
கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த மார்க் பண்ணிக்கலாம், அதை கட் பண்ணி எடுத்துடணும்.
ம்.
எடுத்துட்டோம்னா இந்த ஃப்ரண்ட்டு முடிஞ்சிடும். ஆனால் இப்போ கட் பண்ணக்கூடாது.
ம்.
இதை வச்சுட்டு நம்ம பேக் கட் பேக் பீஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி எடுக்கணும்.
கட் பண்ணிக்கலாம். ம்.
இப்போ இதை ஃபுல்லாக அந்த இதை மட்டும் எடுத்துடுறேன்.
ம்.
இதை வந்து பேக் பீஸ் கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
இதை எடுத்துடுறேன் என்கிட்ட வச்சுருவேன். இப்போ இதை வச்சு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேக் பீஸ் எடுக்கணும். இது வந்து ஃப்ரண்ட்டு ஒரு பேக் பீஸ் எடுக்க போகிறோம்.
ம். ம்.
அதை வந்து லைனிங்கில் வச்சு எடுக்கலாம்.
சரி.
இப்படி எடுத்தோம்னா அந்த கப் ஷேப்புக்கு வந்து நல்லா இது கிடைக்கும்.
ம்.
இது என்ன பண்ணோம்னா பேக் ஓப்பன் வைக்க போகிறோமா, அப்போ ஃப்ரண்ட்டோட பேக் வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும்.
ம். ம்.
அப்படியே வச்சு மார்க் பண்ணிடலாம். மார்க்கே விழலை, விழுது விழுது தெரியுதுல்ல.
இதான் நல்லா தான் இருக்கு. ம்.
இதில் என்ன பண்ணணும்னா ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளடக்கி தான் வெட்டணும்.
இங்கே நல்லா இங்கே நல்லா பாருங்க.
ஏன்னா ஃப்ரண்ட்டுங்கனால ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கோம்ல.
ம்.
விட்டுட்டேனா வெட்டும் போது நான் எடுத்துருவேன்.
ம்.
இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளடக்கி தான் நம்ம வெட்டணும்.
ஆமாம்.
சரியா? சும்மா இப்போதைக்கு சும்மா ரஃபாக மார்க் பண்ணுறேன்.
ம்.
இது கழுத்துக்கு, ரைட்டா?
ம்.
இங்கேயும் கழுத்துக்கு இது நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
இதை நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இந்த அளவை அப்படியே நான் மார்க் பண்ணுறேன்.
ம்.
அந்த பாக்ஸ் போட்டோம்ல அதே மாதிரியே போட்டுட்டு ஒன்றரை இன்ச்சு தானே மார்க் பண்ணோம், அதே ஒன்றரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிடுறோம்.
ம். ஆமாம்.
பண்ணிவிட்டு அந்த ஸ்கேல் அங்கே
இதோ.
அதே மாதிரி இந்த கழுத்தையும் மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
ம் அந்த பக்கம் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி இங்கேயும் பண்ணுறோம். என்ன பண்ண போகிறோம், இந்த பேக் பீஸை கட் பண்ணி நான் எடுக்கிறேன். என்னோட சார் என்ன? ம் இப்போ பேக் பீஸை கட் பண்ணுறேன்.
ம்.
திறக்குது. இதில் ஒரு ஆஃப் இன்ச் உள்ளடக்கி எடுக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கூட எடுத்தோம்ல, அது தேவையில்லை.
அதனால.
காற்றடிச்சதுனால அதை வெட்டுறது விட்டுட்டேன். இப்போ பேக் பீஸ் எடுத்துட்டோமா?
ம்.
இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா இதை வெட்டிக்கலாம்.
ம். ஆ.
இது எப்படி வெட்டுறோம்? இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல வரும்போது அந்த பாயிண்ட் இருக்குல்ல, பாயிண்ட் இல்லாமல் அழகாக அப்படி வளைச்சி கொண்டு போகணும்.
அவங்க we shape வரக்கூடாது. ம்.
We shape வந்துச்சுன்னா நல்லாவே இருக்காது.
ம்.
பின்னாடி பார்த்தா அந்த ஷேப் இருக்கா,
ம்.
இங்கேயும் இந்த பீஸை வெட்டி எடுக்கிறேன். அது மாதிரி இதுலேயும் அந்த பாயிண்ட் இருக்கக்கூடாது.
ம்.
இந்த இடத்துல போகும்போதும் பாயிண்ட் இல்லாமல் அப்படி ஸ்ட்ரெயிட்டாக போயிடணும். அதாவது இப்படி தான் இருக்கணும்.
சரி.
அப்போ தான் அந்த ப்ரா கட்டிங் வந்து ப்ளவுஸ் போடும்போது இந்த ஷேப்பில் தெரியும்.
வரும். ம்.
நம்மளை அறியாமல் ஏதாவது பாயிண்ட் கீண்டு வந்துருச்சுன்னா அதை லைட்டாக தட்டி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது போக இந்த எடுத்துருக்கோம் இல்லையா, இதை நம்ம உள்ளே வெட்டி எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்துகிட்டு நம்ம இதை ஜாயின் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இங்கே இது மேலே ஏறும்போது கொஞ்சம் இங்கே பிசுறு வரும். அப்போ பேக் வச்சு ஃப்ரண்ட் வைக்கும்போது லைட்டாக சைஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
அப்போ ஒரே மாதிரி மேட்ச் ஆகிக்கிறோம்.
ம். சரி.
இது வெட்டிட்டா
ம்.
ரைட், எடுத்துட்டேன்னா ரைட்.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறேன், ஃப்ரண்ட் பீஸ் அதை வெட்ட போகிறோம்.
ஃப்ரண்ட் விட்டுருங்க.
இந்த லைனிங்கிலிருந்து இந்த சைடு பீஸுக்கு, சரியா? இந்த லாஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்லீவுக்கு இங்கே கூட எடுத்துக்கலாம்.
ம்.
ம் உனக்கு ஸ்லீவ் ஷார்ட்டாக வேணுமா பெருசாக வேணுமா?
இந்த இதுக்கு பெருசாக போட்டால் தானே நல்லாயிருக்கும்.
அப்படியா, சரி, எப்படி வேணுமோ வச்சுக்கலாம்.
கை நீளமாச்சா.
இப்போது அந்த பேட்டர்ன் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன்.
ம்.
ம்
ம்.
இது வந்து ரெடி அளவு,
ம்.
இது வந்து ரெடி அளவு. ஆனால் தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம்.
ம்.
சப்போஸ் அவங்களுக்கு கப் ஷேப் மட்டும் ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல கம்மியாக பிடிச்சிட்டு இந்த இடத்த மட்டும் கூட கொண்டு வரணும்.
ம். சரி.
இந்த மாதிரி ஒரே அளவு கொண்டு வராமல் இங்கே கம்மியாகவும் இங்கே இங்கேயும் கம்மியாகவும் சென்டரில் கொஞ்சம் கூட வச்சோம்னா துணி நிறைய கிடைக்கும்.
ம். சரி. ம்.
இப்போது இந்த ஃப்ரண்ட் எடுக்கிறேன்.
ம்.
நம்ம தையல் பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும் நார்மல் கட்டிங்க்கு.
ம். ஆ.
அது ஆள் ரொம்ப வெயிட்டாக இருந்தாங்கன்னா மட்டும் அது கூட எடுத்துக்கணும்.
ம்.
இது வந்து என்ன பீஸு? சைடு.
சரி.
இதில் மார்க் பண்ணிடுறேன். இந்த பேட்டர்ன் எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல இந்த ரெண்டு ஷேப்பில் தான் நம்ம துணி எக்ஸ்ட்ராவே சேர்க்கணும்.
கால் இன்ச்சு.
ஆமாம், வேறு எங்கேயும் எக்ஸ்ட்ராலாம் வேண்டியதில்லை.
ம்.
நம்ம இதை எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது நம்மளுக்கு என்னன்னா அந்த கட்டிங் வந்து ஷேப் வந்து அதிகமாக துணி கிடைக்கும்,
ம். ம்.
ஃப்ளாட் ஆகாது.
ம்.
எடுத்துட்டோமா, அவ்வளோதான்.
ம்.
இந்த பேட்டர்ன் வந்து நம்ம எப்போயா யூஸ் பண்ணுறதுக்கு இந்த சைஸ் போட்டு வச்சுட்டோம்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
வச்சுக்கலாம்.
ஓயாமல் நம்ம பேட்டர்ன் போட முடியாதுல்ல.
சரி. ஆமா, ஆமா.
ஃப்ரண்ட்டு கழுத்து மார்க் பண்ணணும்ல, அது கூட இது வழக்கம் போல் தான் நம்ம போடுற மாதிரி போட்டுக்கிற வேண்டியதான்.
ம். ம்.
ம் எவ்வளோ வச்சோம்? ஒன்றரை இன்ச்சு வச்சோமா?
ஆமா.
பத்தியா கோணையாக போட்டிருக்கேன். சொன்னியா நீ என்ன?
கால் இன்ச்சு வித்தியாசம்.
ம் இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு. ஆ
ம்.
இந்த மூணு மார்க்கு மேட்ச் பண்ணிவிட்டு கழுத்து வரைஞ்சிரும்.
ம்.
ரைட்டா?
ம்.
அந்த ஃப்ரண்ட் எடுத்தாச்சு. அதுக்கடுத்து என்னன்னா ஸ்லீவ்.
ம்.
ஸ்லீவ் பார்த்தோன்னா உனக்கு எத்தனை இன்ச்சு வேணும் கை?
எனக்கு பத்து இன்ச்சு வச்சுக்கலாமா?
பத்து இன்ச்சு வேணுமா?
ம்.
ஆ சரி, இதில் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கீழே கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
லைனிங் கொஞ்சம் தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்ம எப்போ ஸ்கொயராக எடுக்கிற மாதிரி.
ம். கீழே ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது வந்து உனக்கு ஒன்பது இன்ச்சு வரைக்கும் துணி இருக்குது, ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம்.
கீழே ஒரு இன்ச் சொல்லும் போது நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
ம். ம்.
சேர்த்துட்டு நான் கை ஜாயின் பண்ணுறேன்.
ம்.
பண்ணுறதுக்கு முன்னாடி துணி பத்தாத பட்சத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ கூட ஒரு கால் மீட்ரு, கால் மீட்டரில் ஒரு பத்து சென்டிமீட்டர் எடுத்தாலே போதும்.
ம். எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா அந்த மாதிரி ஜாயிண்ட் போடுற மாதிரி ஆகிடும்.
ம். சரி. சரி.
சரி, நார்மல் கட்டிங் இது போதும்.
ம்.
சரி, இப்போ அதை கட்டிங் போட்டோமா, அந்த ஒரிஜினல் பீஸை போட்டுருவோமா?
ம். ம். போட்டுடலாம்.
பேக் பீஸ் எங்கே? பேக் பேக் இந்த இருக்குது. Back piece, front front. இல்லை நமக்கு சப்போஸ் நீல கை வேணும், துணி பத்தாத பட்சத்துக்கு இந்த மாதிரி தள்ளி வச்சுக்கலாம்.
ம்.
இந்த டிசைன் ஒன்று போல் இருந்துச்சுன்னா அப்படி மாற்றி போட்டுக்கலாம். இல்லை ஒரே சைடு தான் இருந்துச்சுன்னா மாற்றி போட முடியாது.
ம்.
நம்ம இப்படி தான் போட்டாகணும், இப்படி தான் போட்டாகணும்.
ம்.
போட்டுட்டு இந்த நம்ம தையலுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மட்டும் விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
கை எவ்வளோ? பத்து இன்ச்சு கேட்டியா?
ஆமாம்.
பத்து இன்ச்சு இதில் இல்லையே. இதில் குறுக்கில் போடுவோமா?
ம். போட்டுக்கலாம்.
சரி போடுவோம். டிசைன் ஒரே மாதிரி தான் இருக்குது, போட்டுக்கலாம்.
ம்.
ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு வெட்டுறேன்.
ம்.
Back piece, front side piece,
ம்.
front side piece. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுக்கு இன்னொரு வழி சொல்கிறேன்.
ம்.
ஸ்லீவ் வந்து உனக்கு பத்து இன்ச் எடுத்துருவோம்.
ஆ, மொதல் எடுத்துக்கலாமா?
ஆமாம், எடுத்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம்.
ஆ.
ஒரு பிரச்சனையும் இல்லை, கண்ணை மூடிட்டு ஜாயிண்ட் போடுறோம்.
சரி.
ரைட்டா?
சூப்பர். ம்.
ம் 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 Right right.
ம். ம். <laughs>
Prakash பார்த்துக்கிட்டே இருக்கிற நம்மளை. சரி, மார்க் பண்ணிக்கிறோம். பத்து இன்ச்சு தானே வேணும்?
பத்து இன்ச்சு. ஆமாம்.
ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு.
ஆ.
லைனிங்கில் ஜாயின் போட்டுக்கிறோம், இதில் நம்ம ஜாயிண்ட் போட வேண்டாம்.
ஆ சரி.
சரியா?
ஆ
அப்போது
ஸ்லீவ் எடுத்தாச்சு.
நீ கேட்ட மாதிரி ஸ்லீவ் எடுத்தாச்சு.
ம்.
லைனிங் மட்டும் தான் நமக்கு கொஞ்சம் ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும்.
ஜாயின் போட்டுக்கலாம்.
அதை பாருங்க, பார்த்துக்கலாம்.
ம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ்.
இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கணும்ல.
ம்.
ஃப்ரண்ட் பீஸ் எப்படி எடுக்கிறோம்? இங்கே வைக்கிறோம். அப்போது இவ்வளோ தான் ஒட்டு போடணும்.
ம் சரி. ஆ ஜாயின் பண்ணிக்கலாம்.
கிட்டத்தட்ட அந்த பிரின்சஸ் கட்டிங்கில் இந்த ஷேப் வருதுல, இது வரைக்கும் நம்ம ஒட்டு போடலாம், பிரச்சனையே இல்லை.
ஆ. ஓ, இதுக்கு மேலே தான் ஒட்டு போகக்கூடாது.
சைடில் ஒட்டு போட்டுறக்கூடாது.
ஆ.
இதில் இது வரைக்கும் ஒட்டு போடலாம்னு பிரச்சனை. இதையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தச்சிருவோம்.
ம்.
இந்த இருக்குல்ல, இந்த இந்த பீஸ் ஒன்று எடுத்து இல்லை ஜாயின் போட்டோம்னா முடிஞ்சிச்சு.
ம்.
ஒரு பீஸ் மட்டும்.
ம். இதுவரையும் போட்டுக்கலாம். இங்கே தான் போடக்கூடாது.
ஆமாம், இங்கே மேலெல்லாம் போடக்கூடாது, தெரிஞ்சிடும்.
போடக்கூடாது,
தெரிஞ்சிடும், நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
இது வந்து ஜாயிண்ட் வெளியே தெரியாது, கீழே போடுற இந்த பெல்ட் மாதிரி தான் அது.
ம். அது மாதிரி.
சரி, பேக் எடுத்துட்டேன், ஃப்ரண்ட் எடுத்துட்டேன், ஸ்லீவ் எடுத்துட்டேன்.
ம்.
இது மற்றதெல்லாம் இந்த ஊக்குப்பட்டி அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
பட்டன் பீஸ் வச்சுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சுல, அவ்வளோதான். இந்த பிரின்சஸ் கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட் தான்.
ம்.
இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இந்த மெத்தடில் கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ராணி, முடிஞ்சால் நீங்கள் தைச்சதோட ஃபோட்டோ எடுத்து எங்களோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம்.
அடுத்த பதிவில் இதோட ஸ்டிச்சிங் பார்க்கணுமா, இல்லை அடுத்த பதிவு வேறு என்ன? எங்கே ராணி போனேன்?
ஏங்க இங்கே தாங்க நிற்கிறேன்.
இங்கே தான் இருக்கியா? தச்சு காமிச்சிருமா, இல்லை அடுத்த பதிவு போயிடலாமா? ஏன்னா கட்டிங் தான் கேட்டிருந்தீங்க நிறையா பேர்.
ஆ
ஸ்டிச்சிங் வேணும்னா தச்சும் காமிச்சிடலாம்.
தச்சு காமிச்சிடலாம்.
சரி, அப்போ இதோட தொடர்ச்சியாக இதுக்கு அடுத்த பதிவில் இது எப்படி தைக்கலாங்கிறத தச்சு பார்க்க போகிறோம்.
ம்.
தச்சு மட்டும் பார்க்க போகிறதுல அந்த ப்ளவுஸை நீ போட்டும் காமிக்க போகிறேன்.
ம். போட்டும் காமிக்கலாம். ம்.
எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
ரைட்டா? அது அதுக்கு முன்னாடி இந்த வீடியோலேருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro.
ம்.
பாய் பாய்.
பாய்.
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுல.